கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் அறுபத்தி ஆறாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனம். சங்கீதம் அறுபத்தி ஆறு பதினெட்டு. என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். ஆமென். இன்றைய தியான வசனம் மனிதனின் இருதய நிலை மற்றும் தேவனுடன் உள்ள உறவை பற்றி பேசுகிறது. இது ஜெபத்திற்கான தேவையான நெகிழ்ந்த மனநிலையை கூறுகிறது. இது குறித்து சற்று நேரம் தியானிப்போம். என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை. அக்கிரமம் இன்இக்விட்டி என்றால் தீமை, பாவம், தேவனுடைய நீதியை கடைப்பிடிக்காத மனநிலை என பொருள். சிந்தை, தாட்ஸ் என்பது ஒருவர் மனதில் உள்ள ஆழமான எண்ணங்கள், விருப்பங்கள், நோக்கங்கள். அதாவது ஒருவருடைய மனதின் ஆழத்தில் பாவ சிந்தை நிலைத்திருந்தால் அது அவரின் ஜெபத்திற்கும் தேவன் உடனான உறவிற்கும் தடையாக இருக்கும். உதாரணமாக ஆதாம் மற்றும் ஏவாள் மனதில் பாவ சிந்தை வந்தபோது, அதாவது தேவனுடைய வார்த்தையை மீறி சாத்தானின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த போது அவர்கள் பாவத்தில் விழ காரணமானது. அதுவே அவர்கள் தேவனை விட்டு விலகி போகும்படி ஆனது. அக்கிரம சிந்தை கொண்டிருப்பதன் விளைவு தேவன் ஜெபத்திற்கு செவி கொடுக்க மாட்டார். உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடுக்காத படிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்று மிக தெளிவாக கூறப்பட்டிருப்பதை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். தேவன் பாவத்துடன் உள்ளவர்களை தம்மிடமிருந்து பிரிக்கிறார். நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலும் என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன். நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணினாலும் கேளேன். உங்கள் கைகள் இரத்தத்தினால் நிறைந்திருக்கிறது என்று கர்த்தர் கூறுவதை ஏசாயா பதினைந்து ஏசாயா ஒன்று பதினைந்தில் வாசிக்கிறோம். பாவம் மற்றும் அநீதியுடன் வாழ்ந்தால் தேவன் நம்முடைய ஜெபங்களை ஏற்க மாட்டார் என்பது இந்த வசனத்தின் மூலம் மிக தெளிவாக புரிகிறதல்லவா?
அப்பொழுது அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவார்கள், ஆனாலும் அவர்கள் தங்கள் கிரியைகளில் பொல்லாதவர்களானபடியினால் அவர் அவர்களுக்கு மறு உத்தரவு கொடாமல் தமது முகத்தை அக்காலத்திலே அவர்களுக்கு மறைத்து கொள்ளுவார் என்று மீகா தீர்க்கதரிசியும் மிக தெளிவாக கூறுவதை மீகா மூன்று நான்கில் வாசிக்கிறோம். தேவனுடைய நேர்மையான பிள்ளைகளாக நாம் நடக்காவிட்டால் அவர் நம்மை அனுக்கிரகிக்க மாட்டார் என்பது தெளிவாக புரிகிறது இல்லைங்களா? இதற்கு ஒரே வழி மன மாறுதல் மட்டுமே. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று நம்முடைய தேவாதி தேவன் வாக்களித்திருப்பதை நாளாகமத்தின் இரண்டாம் புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் வாசிக்கிறோம். நாம் நம்முடைய பாவங்களை உணர்ந்து வருந்தி அவர் பாதம் பணிந்தால் தேவன் கருணையுடன் நமக்கு செவி கொடுப்பார். இதை விசுவாசிக்கிறீங்களா? தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள். இருமனம் உள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள் என்று அப்போஸ்தலனாகிய யாக்கோபும் நம்மை அறிவுறுத்துகிறார். அன்று ஜெப ஆலயத்தில் ஜெபிக்க வந்த பரிசேயன் ஆயக்காரன் இருவரை குறித்து நாம் ஏற்கனவே பார்த்தோம். பரிசேயன் தன்னைத்தான் நீதிமானாக கருதி, தேவனே, நான் பிற மனிதர்களைப் போல அல்ல, நான் உண்ணா நோன்பு இருக்கிறேன், ஜெபிக்கிறேன், நற்கிரியைகள் செய்கிறேன் என்று பெருமிதத்துடன் ஜெபித்தான். ஆனால் ஆயக்காரனோ தன்னை பாவியாக உணர்ந்து, கர்த்தாவே, எனக்கு இரங்குங்கள், நான் ஒரு பாவி என்று அழுதான். எந்த ஜெபத்தை தேவன் கேட்டார்? ஆயக்காரன் தன் பாவங்களை உணர்ந்து மனம் மாறி ஜெபித்ததால் அவன் நீதிமானாக திரும்பினான் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை லூக்கா எழுதின நற்செய்தி நூல் பதி எட்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம்.
ஒருவன் தன் அக்கிரமத்தை கைக்கொண்டு பெருமையுடன் தேவனை நாடினால் தேவன் செவி கொட மாட்டார். ஆனால் மனம் மாறி உண்மையான பாவ பரிதாபத்துடன் தேவனை நாடினால் அவர் கருணையுடன் செவி கொடுப்பார் என்பது உங்களுக்கு இப்போ நல்ல தெளிவாக புரியுது இல்லைங்களா? தூய்மை பரிசுத்தம் இல்லாமல் தேவ சமூகத்தில் நுழைய முடியாது. பரிசுத்தம் என்பது வெறும் வெளித்தோற்றத்தில் அல்ல, இருதயத்தில் பரிசுத்தம் இருந்தால் மட்டுமே தேவ சமூகம் அமர்ந்து தேவனை நோக்கி பார்க்க முடியும். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் மிக தெளிவாக கூறியிருக்கிறார். தேவன் நம் ஜெபங்களை ஏற்க விரும்புகிறார். ஆனால் அதற்கான முக்கியமான நிபந்தனை நம் மன மாறுதல், அதாவது ரிப்பன்டன்ஸ். இதையும் ஒத்துக்கிறீங்களா? நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய யோவானும் தமது முதலாம் நிருபத்தின் மூலம் நமக்கு உறுதி அளிக்கிறார். துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாய் இருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார் என்று நீதிமொழிகளும் நமக்கு அறிவுறுத்துகிறது. மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், நம் இருதயத்தில் பாவம் இருப்பதை மறந்து தேவனை நாடினால் அவர் நம்மை ஏற்க மாட்டார். ஆனால் உண்மையான மனமாற்றத்துடன் சுத்தமான இருதயத்துடன் நாம் அவரை நோக்கினால் அவர் நிச்சயமாக செவி கொடுப்பார். ஸோ பாவம் இருதயத்தில் இருந்தால் தேவன் செவி கொட மாட்டார். மனம் மாறி பரிசுத்தத்துடன் அவரை நாடினால் அவர் கருணையுடன் செவி கொடுப்பார். தாழ்மையுடன் ஜெபிக்கும் பொழுது தேவன் அந்த ஜெபத்தை ஏற்கிறார். மனசாட்சியை தூய்மையாக வைத்து கொண்டால் தேவனுடனான நல் உறவை பெறலாம். எனவே அக்கிரமத்தை விடுத்து பரிசுத்த வாழ்வு நடத்துவோம். தேவன் தாமே நம்முடைய எல்லா விண்ணப்பங்களுக்கும் வேண்டுதல்களுக்கும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் பதில் அளிப்பாராக.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.